Life Insurance Corporation of India LIC various financial goals மற்றும் லைஃப் ஸ்டேஜஸ் பூர்த்தி செய்ய பரந்த அளவிலான இன்சூரன்ஸ் பிளான் வழங்குகிறது. தொடங்குவதற்கு உங்களுக்கு உதவும் மெயின் கேட்டகரிஸை பார்க்கலாம். நம்பர் 1, பாதுகாப்பின் திட்டங்கள், டேர்ம் அஷூரன்ஸ். நம்பர் 2, சேமிப்பு திட்டங்கள், சேவிங்ஸ் பிளான். நம்பர் 3, குழந்தை திட்டங்கள், சைல்ட் பிளான்ஸ். நம்பர் 4, ஓய்வூதிய திட்டங்கள், ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸ். நம்பர் 5, சந்தை இணைக்கப்பட்ட திட்டங்கள், unit linked insurance plans. Remember, சரியான எல்ஐசி திட்டத்தை தேர்ந்தெடுப்பது உங்கள் ஸ்பெசிபிக் நீட்ஸ், ரிஸ்க் அப்பிடைட் மற்றும் ஃபினான்ஷியல் கோல்ஸை பொறுத்தது. ஒரு விதையை நடுவதை கற்பனை செய்து பாருங்கள். உங்க ஹார்ட் ஏர்ன்ட் சேவிங்ஸ் நீங்கள் ஒரு ட்ரெடிஷ்னல் பிக்சட் டெபாசிட்டில் அது முளைத்து மெதுவாக வளரும். ஆனால் அந்த விதையை ஸ்ட்ராங்கா மற்றும் ஃப்ரூட்ஃபுல் மரமாக வளர்க்க ஒரு வழி இருந்தால் எப்படி இருக்கும்? எல்ஐசியின் சிங்கிள் பிரீமியம் எண்டோமெண்ட் திட்டம் உங்கள் சேவிங்ஸ்க்கு தேவையான சன்ஷைன் மற்றும் மழையாக இருக்கலாம். இந்த திட்டம் ஹெல்த்தியான மரத்தை போலவே அடிஷனல் குரோத்கான சாத்திய கூறுகளுடன் கேரண்டீட் இன்கமை வழங்குகிறது. எனவே ஃப்ரெண்ட்ஸ், பிக்சட் டெபாசிட் போன்ற உங்கள் பணத்தை பெறுவதற்கான வழியை நீங்கள் தேடுகிறீர்கள். ஆனால் பெட்டர் ரிட்டர்ன்ஸ், உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சில ஆடட் செக்யூரிட்டி மற்றும் அதிக பிளெக்சிபிலிட்டி ஆகியவற்றுடன் LIC single premium endowment plan உங்களுக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டாக இருக்கலாம். உங்கள் பினான்சியல் கோலை அடைய இந்த யூனிக் பிளான் உங்களுக்கு எவ்வாறு உதவும் என்பதை ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். Welcome to my channel LIC Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழ் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் பினான்சியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றிய எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். Let's get started. நண்பர்களே, நாம் அனைவரும் சேஃப் மற்றும் செக்யூர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தேடுவது வழக்கம். ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கூடவே நமக்கு லைஃப் இன்சூரன்ஸ் பெனிஃபிட்டும் வழங்கினால் எப்படி இருக்கும்? இதற்கு LIC single premium endowment திட்டம் தவிர வேறு எதையும் தேட வேண்டாம். இந்த யூனிக் பிளான் பிக்ஸ்ட் டெபாசிட் ஸ்டெபிலிட்டியையும் லைஃப் இன்சூரன்ஸ் பெனிஃபிட்டையும் இணைக்கிறது. ஒரு முறை பிரீமியம் செலுத்தினால் போதும், உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் பெட்டர் இன்கம் மற்றும் பினான்சியல் ப்ரொடெக்ஷனை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். இந்த வீடியோவில் இந்த அருமையான திட்டத்தின் அம்சங்கள், பலன்கள் மற்றும் அது எப்படி உங்களுக்கு நிதி இலக்குகளை அடைய உங்களுக்கு உதவ முடியும் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தையும் நாங்கள் விவரிக்க இருக்கிறோம்.
ஒரு முறை பிரீமியம் செலுத்துதல், ஒன் டைம் பேமெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இது பல இன்சூரன்ஸ் பிளான்ஸ் போல் இல்லாமல் பேங்க் பிக்ஸ் டெபாசிட் போலவே இந்த எல்ஐசி பாலிசிக்கு பிரீமியமாக ஒரு மொத்த தொகையை முன்கூட்டியே செலுத்த வேண்டும். அதன் பிறகு கூடுதல் பிரீமியங்கள் தேவையில்லை. எல்ஐசியின் சிங்கிள் பிரீமியம் எண்டோமெண்ட் பிளான் திட்டத்தின் மினிமம் ஏஜ் அட் என்ட்ரி பொதுவாக 90 டேஸ், 3 மாதங்கள், and maximum age at entry 65 years வரை இருக்கும். எனவே நண்பர்களே, எல்ஐசியின் சிங்கிள் பிரீமியம் எண்டோமெண்ட் திட்டம் குறிப்பாக ஒரு குடும்பத்தின் உள்ள எவருக்கும் பரிசளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கணவன் தனது மனைவிக்கு பரிசளிக்கலாம், மனைவி தனது கணவருக்கு பரிசளிக்கலாம், மகன் தனது பெற்றோருக்கு பரிசளிக்கலாம், பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு பரிசளிக்கலாம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, தாத்தா பாட்டி பேர குழந்தைங்களுக்கு பரிசளிக்கலாம். திட்டத்திற்கான பாலிசி காலம் பொதுவாக 10 இயர்ஸ் முதல் 25 இயர்ஸ் வரை இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் பினான்சியல் கோல் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் அடிவானத்துடன் ஒத்து போகும் பாலிசி காலத்தை நீங்கள் தேர்வு செய்யலாம். திட்டத்திற்கான அதிகபட்சம் மெச்சூரிட்டி ஏஜ் 75 இயர்ஸ் ஆகும். நீங்கள் 75 ஏஜ் எட்டுவதற்கு முன் பாலிசி மெச்சூரிட்டி அடைய வேண்டும். திட்டத்திற்கான மினிமம் சம் அஷ்யூர்ட் பொதுவாக 50,000 ருபீஸ் ஆகும். உங்கள் பினான்சியல் நீட்ஸுக்கு ஏற்ற ஒரு கவரேஜ் தொகையை தேர்வு செய்ய உங்களை அனுமதிக்கும் காப்பீடு தொகை எந்த உச்சவரம்பும் இல்லை. திட்டத்தின் ரைடர்கள். ஃப்ரெண்ட்ஸ், அன்பார்ச்சுனேட்லி இந்த திட்டம் கூடுதல் ரைடர்ஸ் வழங்காது. எனவே அடிப்படை பாலிசியின் பாதுகாப்பை மேம்படுத்த நீங்கள் எந்த ஆப்ஷனல் அடிஷனல் கவரேஜை சேர்க்க முடியாது. Policy benefits, maturity benefit. Policy holder policy காலம் வரை சர்வைவ் பண்ணினால் அவர் ஒரு மொத்த தொகையை பெறுகிறார். இதில் சம் அஷூர்ட் பிளஸ் டிக்ளேர்ட் போனஸும் அடங்கும். மரண பலன், டெத் பெனிஃபிட். பாலிசி மெச்சூரிட்டி அடைவதற்கு முன் பாலிசி ஹோல்டர் இறந்துவிட்டால், கவனிக்கவும், ரிஸ்க் தொடங்கும் தேதிக்கு பிறகு மரணம் ஏற்பட்டால் நாமினிக்கு டெத் பெனிஃபிட்டா சம் அஷூர்ட் பிளஸ் குவிக்கப்பட்ட போனஸையும் plus final additional bonus if any பெறுவார். ரிஸ்க் தொடங்கும் தேதிக்கு முன் மரணம் ஏற்பட்டால் செலுத்தப்பட்ட பிரீமியம் தொகை exclusive of taxes and any other extra premium திருப்பி அளிக்கப்படும். நண்பர்களே, இந்த option minor life below 8 years age குரூப்புக்கு பொருந்தும். கடன் வசதி, லோன். பாலிசிதாரர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பாலிசியின் சரண்டர் வேல்யூக்கு எதிராக கடனை பெறலாம். இது லிக்விடிட்டி நீட்ஸை வழங்குகிறது. வரி சலுகைகள், டாக்ஸ் பெனிஃபிட்ஸ். செலுத்தப்படும் premium Income Tax Act section 80C இன் கீழ் டாக்ஸ் டிடக்ஷனுக்கு தகுதி பெறக்கூடும். Income Tax Act section 10(10D இன் கீழ் மெச்சூரிட்டி பெனிஃபிட் டாக்ஸ் ஃப்ரீ ஆகும். வாருங்கள் நண்பர்களே, இந்த அற்புதமான திட்டத்தின் நன்மைகளை ஒரு அழகான உதாரணத்தின் உதவியுடன் புரிந்து கொள்வோம். Mister Alex, age 30, யங் ப்ரொஃபஷனல் தனது ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்க்காக 10 லட்சம் ரூபாய் முதலீடு செய்ய விரும்புகிறார். ஸோ மிஸ்டர் அலெக்ஸ் ரிட்டையர்மெண்ட் கார்பஸ்க்காக 25 இயர்ஸ்க்கான பிளானை வந்து சூஸ் பண்றாரு. அவருடைய டோட்டல் ப்ரீமியம் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி அப்படின்னு பார்த்தோம்னா 10,13,629 வந்து அவர் ஒன் டைம் பே பண்ண போறார். இதுக்கு எல்ஐசி ஆஃபர் பண்ணக்கூடிய ரிஸ்க் கவரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 lakh rupees. So இதுக்கு ஒன் டைம் மெச்சூரிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா மிஸ்டர் அலெக்ஸோட sum assured 22 lakhs rupees, bonus 26,40,000 rupees, final additional bonus 9,90,000 rupees. Expected maturity amount after 25 years அவர் லம்சமா ரிசீவ் பண்ண விரும்பினார்னா 58,30,000 rupees total returns கிடைக்கும். மிஸ்டர் அலெக்ஸ் ஸ்மார்ட்லி 15 இயர்ஸ்க்கான செட்டில்மெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்றாரு. மெச்சூரிட்டி அட் the age 55 லம்சமா கிடைக்காம ஏஜ் 55ல இருந்து 69 இயர்ஸ் வரைக்கும் every year 5,29,967 rupees year on year அவருக்கு அண்டர் செட்டில்மெண்ட் ஆப்ஷன் கீழ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி செட்டில்மெண்ட் ஆப்ஷன் மூலியமா அவர் மெச்சூரிட்டி வாங்குறதுனால டோட்டலா எல்ஐசி அவருக்கு பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து 79,49,502 rupees. அவருடைய total net profit 69,35,873 rupees ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிஸ்டர் அலெக்ஸோட ரிஸ்க் கவரேஜ் அனாலிசிஸை பார்ப்போம். ஸோ ஏஜ் 30ல அவர் இந்த பிரீமியம் பே பண்ற 10,13,629 including GST. From the day one அவருடைய ரிஸ்க் கவரேஜ் 23,05,600ல இருந்து ஸ்டார்ட் ஆகி எவ்ரி இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு அந்த ஏஜ் 54ல அவருடைய டோட்டல் ரிஸ்க் கவரேஜ் 58,30,000 rupees ஆகும். முதல்ல சொன்ன மாதிரி அவர் லம்சம் பேமெண்டா 58,30,000 rupees receive பண்ணியிருப்பார். பட் our settlement ஆப்ஷனை சூஸ் பண்ணதுனால ஃப்ரம் ஏஜ் 55 ஆன்வர்ட்ஸ் அவருக்கு 5,29,968 rupees கிடைச்சிட்டே இருக்கும். அவர் இடையில ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நீடுக்கு லோன் அவைல் பண்ணணும்னு விருப்பப்பட்டார் அப்படின்னா செகண்ட் இயர் ஆன்வர்ட்ஸ் அவர் லோனும் வந்து அவைல் பண்ணிக்கலாம். நண்பர்களே, எல்ஐசியின் இந்த சிங்கிள் பிரீமியம் எண்டோமெண்ட் திட்டம் என்பது ஒரு காம்ப்ரஹென்சிவ் பினான்சியல் டூல் ஆகும். இது லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரொடெக்ஷனை சேவிங்ஸ் திறனுடன் இணைக்கிறது. இந்த வீடியோவின் மூலம் அதன் கீ ஃபீச்சர்ஸை புரிந்து கொள்வதன் மூலம் அது உங்கள் பினான்சியல் கோல்ஸ்களுடன் ஒத்துப்போகிறதா என்பதை பற்றிய இன்ஃபார்ம் டெசிஷனை நீங்கள் இப்பொழுது எடுக்கலாம். உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்க தயாரா? இந்த திட்டத்தை மேலும் ஆராய இந்த வீடியோவை ஷேர் பண்ண முகவரை தொடர்பு கொள்ளவும் அல்லது மேலும் விவரங்களுக்கு உங்கள் அருகில் உள்ள எல்ஐசி கிளையை அணுகவும். Friends, remember, early planning is key to financial security. Friends, இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் செய்யவும் மற்றும் இது போன்ற மோர் ஃபினான்ஷியல் இன்சைட்ஸ்க்கு இன்றைய எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். Thanks for வாட்சிங்.